எல்லா பாவங்களையும் அல்லாஹ் அவனுக்காக மன்னித்து விடுகிறான். அவன் மீது அல்லாஹ் அவனுடைய விசேஷமான அருளை யாருடைய ஏன் எதற்கு என்ற கேள்வி இல்லாமல் பொழிந்து விடுகிறான். அல்லாஹ் அடுத்து ஒரு கட்டளையிட்டான் ரகசியமா. யாருக்கு கட்டளையிட்டான்? அது யாருக்கு? யாருக்கு அந்த கட்டளையிட்டான்? அந்த பூமிக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். எந்த பூமி? பாவிகளுடைய பூமிக்கு. உபுதி, நீ தூரமா போயிடு. இந்த பூமிக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான் உக்குருபி, நீ பக்கத்துல வந்துருன்னு சொல்லி. மலக்குகள் அளந்து பார்க்கறாங்க, இது தூரமா போயிட்டே இருக்கு, இந்த பூமி பக்கத்துல இருக்கு, அப்ப இவங்களோட சேர்த்துருவோன்னு சொல்லிட்டு. அல்லாஹ் அக்பர். ஏன் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை புரிஞ்சுக்க வேணாம், அல்லாஹ்வுடைய கருணையை புரிஞ்சுக்க வேணாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நஸூஹா. அல்லாஹ் சொல்றான், சுத்தமாக தௌபா கேளுங்கள். எப்படிங்க தௌபா? முதல்ல மனசுல அழுக வரணும், தான் செய்த செயலை நினைத்து வருத்தம் வர வேண்டும். யா அல்லாஹ், நீ எவ்வளோ பெரிய கருணையாளன், கரீம், கரீமோ கா கரீம், ரஹீமோ கா ரஹீம், உஸ்ஸே படா மெஹர்பான் கோய் நஹி. அவ்வளவு பெரிய கருணையாளன், அவ்வளவு பெரிய கிருபையாளன், உனக்கு போய் நான் மாறு செஞ்சிட்டனே. எப்படிங்க இவ்வளவு நீ எனக்கு அருள் செய்த போது உன்னுடைய அருளை மதிக்காமல் நான் இப்படி பாவம் செஞ்சிட்டேனே என்று கல்புல முதல்ல வருத்தம் வரணுங்க. தன்னை நொந்து கொள்ள வேண்டும். பிறகு அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் நான் இப்படி செஞ்சிட்டேன் என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் ஒத்துக்கொள்ள வேண்டும். யா அல்லாஹ் இனிமே நான் செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே உறுதி எடுக்க வேண்டும். யாரிடத்தில் உறுதி? அல்லாஹ்விடத்திலே உறுதி எடுக்க வேண்டும். அடியார்கள் சம்பந்தப்பட்ட பாவமாக இருந்தால், குற்றமாக இருந்தால், நான் உங்களை பத்தி புறம் பேசிட்டேன், என்னை மன்னிச்சுக்குங்க. உங்களை பத்தி நான் இந்த மாதிரி தவறா பேசிட்டேன், என்னை மன்னிச்சுக்குங்க. உங்களுடைய பொருளை நான் எடுத்துட்டேன், இந்தாங்க அந்த பொருள். உங்களுடைய கண்ணியத்துக்கு கேடு விளைவிக்கும்படி நான் பேசிட்டேன், என்னை அல்லாஹ்வுக்காக மன்னிச்சு கொள்ளுங்க. இதுதானே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில ஒரு தடவை சொல்லுங்க, சாயந்தரம் ஒரு தடவை சொல்லுங்க. காலையில சொல்லி மௌத்தா போனா உங்களுக்கு சொர்க்கம், சாயந்தரம் சொல்லிட்டு நீங்க மௌத்தா போயிட்டா அன்னைக்கு உங்களுக்கு சொர்க்கங்கிறாங்க. என்னங்க இதாங்க தௌபா, சய்யிதுல் இஸ்திக்ஃபார். என்னது? அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த خلقتني وانا اعبدك وعلى عهدك ووعدك ما استطعت اعوذ بك من شر ما صنعت ابوء لك بنعمتك علي وابوء بذنبي فاغفر لي فانه لا يغفر الذنوب الا انت. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த துஆவினுடைய அர்த்தங்களை நம்பிக்கை கொண்டவனாக ஒருவன் காலையிலே கூறி மாலைக்குள் இறந்து விட்டால் நிச்சயமாக அவன் சொர்க்கத்திற்கு செல்லுவான். மாலையிலே கூறி அடுத்த நாள் காலைக்குள் அவன் இறந்து விட்டால் நிச்சயமாக சொர்க்கம் செல்வான். அல்லாஹ் அக்பர். எத்தனை இந்த துஆ சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆனிச்சு? இப்ப ஒரு நிமிஷம் கூட ஆகலையே, 30 செகண்ட் கூட ஆகலையே.
ஈமானோட யக்கீனோட, யா அல்லாஹ் நீதான் என் இறைவன், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவர்கள் வேறு யாரும் இல்லை, நீ என்னை படைத்தாய், நான் உன்னுடைய அடிமை, உனக்கு நான் கொடுத்த வாக்கின் மீதும் உனக்கு நான் கொடுத்த ஒப்பந்தத்தின் மீதும் என்னால் முடிந்த அளவு நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். யா அல்லாஹ் என்னுடைய குற்றம் குறைகளை எல்லாம் நான் ஒப்புக்கொண்டேன், நீ எனக்கு என் மீது செய்த அற்கொடைகளை எல்லாம் நான் அங்கீகரித்துக் கொண்டேன். அல்லாஹ் அக்பர். என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு, உன்னை தவிர பாவங்களை மன்னிப்பவர்கள் வேறு யாரும் இல்லை. என்னங்க, அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நினைச்சு நாம் அவனுக்கு செய்த பாவத்தை நினைத்து வருந்துதல். எந்த பாவமா இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. எல்லார்ட்டையும் மறைச்சிருங்க, அல்லாட்ட மறைக்காதீங்க. அல்லாட்ட சொல்லுங்க, யா அல்லாஹ் நான் அன்னைக்கு அந்த தப்பு பண்ணிட்டேன், நான் சின்ன வயசா இருக்கும்போது இந்த தப்பு பண்ணிட்டேன், வாலிபனா இருக்கும்போது தப்பு பண்ணிட்டேன், ஒரு கடையில வேலை பார்க்கும்போது இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், அல்லாஹ்விடத்துல சொல்லி அழுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய அச்சத்தால நீங்க அல்லாஹ்விடத்துல தௌபா கேட்டு அழுது விட்டால் அந்த கண்ணை அல்லாஹ் நரகத்தின் மீது என்ன செஞ்சிடறான், ஹராமாக்கி விடுகிறான். அவ்வளவுதான், முடிஞ்சு. ஹராம். ரெண்டு கண்களை அல்லாஹ் நரகத்தின் மேல ஹராமாக்கிட்டான். ஒன்னு அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுத கண், இன்னொன்று ஜிஹாதிலே முஸ்லிம்களை பாதுகாத்த கண். ரமதானுடைய மாசம் உள்ளங்கள் இப்ப மென்மையா இருக்கும். என்னங்க, பாவங்களை விட்டு நம்ம எவ்வளவு தூரம் முடியுமோ விலகி வந்திருக்கிறோம். காலையில் குர்ஆன் ஓதுறோம், மாலையில் குர்ஆன் ஓதுறோம், இரவுல தொழுகிறோம், மஸ்ஜிதுடைய சூழ்நிலையில் இருக்கிறோம், பகலெல்லாம் நோன்பு வச்சிருக்கிறோம். இதை விட ஒரு சிறந்த சந்தர்ப்பத்தை தௌபாவுக்கு நம்ம தேட முடியாது. இந்த நேரத்தில் அன்பிற்குரியவர்களே, அதுவும் குறிப்பாக இந்த ஒற்றைப்படை இரவுகள், அல்லாஹ்விடத்தில் தௌபா கேட்டு நம்முடைய கடந்த கால பாவங்களை எல்லாம் யா அல்லாஹ் எங்களுக்கு நீ மன்னித்து கொடு, இனி வருங்காலத்திலே பாவங்களை விட்டு எங்களை தூரமாக்கிக் கொள் என்று அல்லாஹ்விடத்திலே அழுது தொழுது பிரார்த்திப்போமாக. அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.